எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எங்கள் ஊர்லாம் பயங்கர வெயில். உங்கள் ஊரில் லைவ் பார்க்குறவங்க ஊர்லாம் மழையான்னு சொல்லுங்கள். எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? கையோட சிக்காமல் காற்றை வைத்தவன் யாரு? இதை எண்ணி எண்ணி இயற்கையை வியக்கிறேன். எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? பெண்ணே பெண்ணே, பூங்காற்று அறியாமல் பூவை திறக்க வேண்டும். அப்பா. ஒரு குருவி என்னன்னு தெரில, மரத்தில் ரொம்ப அந்த குருவி மரத்தில் பாரு ரொம்ப நேரமாக ஏன் கத்தின்னு இருக்கு?
ஏன் கத்திட்டு இருக்கு? ரத்தமா என்ன கீழே?
இல்லை இல்லை, அது கலரே அப்படிதான். அது வாலுக்கிட்ட மட்டும் சிகப்பா இருக்கும். அது ஏன் கத்துதுன்னு தெரியலையே நான் ரொம்ப நேரமா.
தெரியல என்னன்னு. நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்.
லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க. எட்டாத உயரத்தில் ஏன் கத்துது? பசிக்குதான்னு தெரியலையே.
ஏன் தூள் கொஞ்சம் போட சொல்லு அடுப்புல.
ஆ ஆ மகா அடுப்பில் ரவுண்ட் தூள் போடு மகா, ரெண்டு கட்டை.
தூள் தூள் அதான் தூள் கொஞ்சம் போடாத.
குறுக்க நெடுக்க நடந்துக்கிட்டே தான் இருப்பியா?
வராதுங்க.
கரெக்டாக இருக்கு. தூக்கி போட்டு வச்சிருவோம். கப் சட்டமெல்லாம் வரத.
யாரோ ஒருத்தவங்க லைவுக்கு வந்திருக்கீங்க, வந்து கமெண்ட் பண்ணுங்க. நிவஸ்தி ஏன் அங்கெல்லாம் வரக்கூடாது, போ. அதை வை, கீழே வையே. சபரி இவளை வந்து கூட்டு போடா. யாரோ ஒருத்தவங்க லைவுக்கு வந்திருக்கீங்க, வந்து கமெண்ட் பண்ணுங்க. அம்மா எக்கடா இருக்குதுடா சாமி. யாரோ ஒருத்தவங்க இருக்கீங்க, வந்து கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? எல்லாம் என்ன பண்ணுறீங்க? பயங்கர வெயிலுங்கெல்லாம் இருக்கே முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் சீட்டு வீடாச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கூரை வீடு ஓட்டு வீடுலாம் அவ்வளோ வெயில் தெரியாது. இது சீட்டுங்கிறதுனால ரொம்ப அதிகமாக வெயிலாக இருக்குது. உள்ளார இருக்கவே முடியல. ஹாய் பிரியா. எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோ தெரியாது. வந்து தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக படிக்கிறேன். நீங்கள் இதுக்கு முன்னே என் லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டீங்களா? பழைய எப்படி சொல்கிறது, முன்னே லைவுக்கு வர்றவங்க யாருமே நான் லைவ் வந்து கண்டினியூவாக போடாதனால லைவுக்கு வந்து சரியாக யாருமே வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கண்டினியூவாக ஒரு டைம் பிரகாரம் லைவ் போட்டால் பரவாயில்ல, லைவ் போடுறோம், அதனால் சரியாக யாருமே லைவுக்கு வரதில்லை. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் போடுங்க. சாப்பிட்டேன். உங்கள் ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்குது? நீங்கள் எங் எங்கே இருக்கீங்க? எங்கே இருக்கேன்? வீட்டில் இருக்கேன். ஊரில் தான் இருக்கேன், கடலூர். கணவர் மற்றும் பிள்ளைங்கள் நலமா? எல்லாம் நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் நல்லா இருக்காங்களா? கண்டினியூவாக என்னோடய லைவுக்கு வாங்க. நான் டெய்லி பதினொன்றரை மணிக்கு மேலே பதினொன்னே முக்காலுக்கா லைவ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். நானும் கடலூர் ஓட்டி தான். ஓ, கடலூர் தானா? சரி சரி சரி. அனைவரும் நலம்.
அனைவரும் நான் தானை தான். ரெண்டு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்க. ஒருத்தவங்க கூட லைக் போட மாட்டேங்கிறீங்க. வணக்கம். நீங்கள் இந்த லைவுக்கெலாம் நேற்று வரல, முந்தா நேற்று வரல, ஒர்க் அதிகமாக இருந்ததா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கணவர் டிரைவர் என்று சொன்னீங்களே சொன்னீர்களே. ஆமாம் ஆமாம், டிரைவர் தான் சொன்னேன். நீங்கள் என்னமோ ஒரு ஊர் சொன்னீங்க, கள்ளக்குறிச்சி சொன்னீங்களா? ஊர் கள்ளக்குறிச்சியா என்னமோ ஒரு ஊர் சொன்னீங்க. இதே திருடன் லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி. நேற்று லைவ் காலையில் லைக் போட்டாச்சு. லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? இதே திருடன் சாப்பிட்டீங்களா? லை லைக் ஒர்க் அதிகமாக. ஓ ஒர்க்கா? எந்த கோயில் இது? இதுவா? இது வந்து எப்படி சொல்கிறது, சிதம்பரம் இருக்குது பார்த்தீங்களா, நடராஜா கோயில். அந்த கோயில்கிட்ட ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்குது இந்தாண்ட. சிதம்பரத்துலேயே நிறைய கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒரு கோயில். சாப்பிட்டீங்களா? கிள்ளை இல்லை, கிள்ளை இல்லை, கிள்ளைக்கெலாம் நான் போகல, கிள்ளை இல்லை. அங்கே அம்மன் கோயில். அதே நான் போயிருந்தப்ப அப்போ வந்து விசேஷமாக இருந்தது அந்த கோயிலில். அதனால் மாரியம்மன் கோயிலா? ஆமாம், மாரியம்மன் கோயில். Okay okay. நீங்கள் என்ன படிச்சிருக்க? அதிகமாகலாம் படிக்கல, நைன்த்து வரையும் தான் படிச்சிருக்கேன். முன்ன மாதிரி கண்டினியூவாக போட்டோன்னா முன்னெலாம் எவ்வளோ முப்பது நாற்பது லைக்கு ஐம்பது இப்படிலாம் வரும். இப்போலாம் லைவே கண்டினியூவாக போடுறது இல்லையா? கடலூரில்
அம்மா எங்க?
ஓ, கடலூரில் கடையில் ஆள் எடுக்கிறார்கள். ஓ, வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களா? வேலைக்கு எல்லா இடத்துலையும் தான் ப்ரோ கூப்பிட்றாங்க. எனக்கு வந்து இப்போ பாப்பா இருக்கிறதுனால போக முடியல எங்கேயுமே. அவளை வந்து சரியாக யாரும் கவனித்து பார்த்துக்க மாட்டாங்க. ஏன் லைவு போடுவதில்லை? ஆமாம், பாப்பாவால் தான். அடிக்கடி அவளுக்கு உடம்பு சரியாமல் போயிடுதா. சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டேன்? நான் வந்து காலையில் தோசை சாப்பிட்டேன். அதனால் பாப்பாவை சரியாக கவனிச்சிக்க முடியல. லைவ் போட்டால் டைம் கிடைக்க மாட்டேங்குது எனக்கு. சரி, இப்போ தான் ஒன்றரை வயசு ஆகுதா, சரி கொஞ்சம் வேலைக்கு போகணும் தான் நானும் நினைக்கிறேன். இப்போ இவளால் தான் வேலைக்கு போகாமல் சரின்ட்டு அப்படியே வீட்டில் இருக்கிறேன். அதுக்கு முன்னே நான் பாப்பா இல்லாதப்ப சென்னையில் வந்து டியூட்டி பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து எங்கேயுமே போக முடியல. சரி, யாரோ ஒருத்தவங்க லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் ப என்னோட இது இந்த ஃபோனில் வந்து டவர் இல்லைல்ல, உள்ளே இருக்கேனா, அதனால் அப்பப்போ டவர் ப்ராப்ளம் ஆகுது. ரெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இருக்கீங்களா? இருக்கேன் இருக்கேன். டவர் இல்லை ஃபோனில், அதனால தான் சுற்றிட்டு. மூணு பேர் லைவ்ல இருக்கீங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்கள். லைவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், லைவ் சப்போர்ட் பண்ணுங்கள். முன்ன மாதிரி கண்டினியூவாக லைவே எனக்கு போட முடியல. அதனால் இனிமேல் கண்டினியூவாக நான் லைவ் போடலான்னு இருக்கேன். அதாவது காலையில் இப்போ ஒரு மூணு நாளாக காலையில் ஏழரை மணிக்கு போட்டுட்டு இருந்தேன், அதுவும் செட் ஆகலை. சரி, ஒரு பதினொன்றரை மணிக்கே இனிமேல் கண்டினியூவாக போடலாம். ஆ, பூ மார்க்கெட்டுக்கிட்ட தானே இருக்கீங்க? ஆமாம் ப்ரோ, பூ மார்க்கெட்டு தான். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? யாரோ இன்னொருத்தவங்க லைவ்ல இருக்கீங்க, வந்து கமெண்ட் பண்ணுங்கள். குமாரசாமி கோயிலுக்கு வருவீங்களா? அங்கெல்லாம் வரமாட்டேன் ப்ரோ நான். அம்மா தட்டக்கூடாது.
நீங்கள் போவீங்களா கோயிலுக்கு? அந்த கோயிலுக்கு? அய்யோ, ரிமோட் உடைக்கலாமா? ம் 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 இரு வரேன் இரு வரேன், அதெல்லாம் போகக்கூடாது. சேவை மையம் சாஸ்டர் கடை வந்து. ஓ, சேவை மையம் கடைக்கு வந்திருக்கேன், கடை வந்திருக்கேன். நான் எல்லா கோயிலும் போவேன் சிஸ்டர். எல்லா கோயிலுக்கும் போவீங்களா? சரி சரி. கோயிலுக்கு தான் ப்ரோ போகணும். நம்மளை கிடச்ச கடவுள் மட்டும்தான் ப்ரோ உண்மை, வேறு எதுவுமே உண்மை கிடையாது. உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஒய்ஃபு பசங்க? பாடலீஸ்வரன் கோயில் போவீங்களா? ஆ போவோம் ப்ரோ, எப்பயாவது போவேன் நான். அதெல்லாம் எதுவும் கை வைக்கக்கூடாதும்மா. இன்னைக்கு திருமணமாக எனக்கு திருமணம் ஆகவில்லை. ஓ, திருமணம் ஆகலையா? Sorry bro, sorry bro. இருபத்தஞ்சு வயது தான் ஆகிறது. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுதா? சரி சரி சரி. சாரி, எதுவும் தப்பாக கேட்டிருந்தா மன்னிச்சிருங்க. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ம் ஏண்டா? ம் சொந்தமாக கடை வைத்துள்ளேன். ஓ, கடை வச்சுருக்கீங்களா? என்ன கடைன்னு தெரிஞ்சுக்கலாமா? மகா அவளை காத்தோட்டமாக வெளில தூக்கிட்டு போ மகா, சத்த நேரம்.
இஷிபா பார்க்க போலாம் வா. மியா பார்க்க போலாம் வா. மியா.
அம்மா போய் மியா பார்த்துருவா போ.
ஓ, சேவை மையம் கடை வச்சுருக்கீங்களா? சரி சரி ப்ரோ. எந்த இடத்துல? கடலூரில். என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோக்கெலாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கடலூர் ஓட்டியா? சரி சரி. என்னோட டெய்லி பதினொன்னே முக்காலுக்கு நான் லைவுக்கு வருவேன். லைவுக்கு வாங்க. கண்டிப்பாக சிஸ்டர். பிரதர், உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அஜயா, சூப்பர் பேர் பிரதர். நன்றி சிஸ்டர். மளிகை கடையில் வேலை செய்ய ஆள் இருந்தால் மளிகை கடையில் வேலை செய்ய ஆள் இருந்தால் கூறுங்கள். ஓ அப்படியா? மளிகை கடைக்கு
பிரியா வாங்கியா?
என்ன சாதமா? நீ
தண்ணி இறங்கி தூங்கி போச்சு.
நீ பாப்பன்னு தான் நான் இருந்தேன்.
ஆ பத்து பிள்ளைங்க பார்க்கணும். தண்ணி ஊற்றிட்டேன்.
தண்ணி ஊற்றா நான் அப்படியே வடிச்சு விடு, இறங்கிடும். கண்டிப்பாக ப்ரோ, இருந்தால் சொல்கிறேன் ப்ரோ. ஆமாம் சிஸ்டர். சரி பிரதர், கண்டிப்பாக இருந்தால் சொல்கிறேன்.
உனக்கும் எனக்கும்
பிரியா,
உங்கள் டிரைவருக்கு ஏதாவது ஆள் வேணுன்னா சொல்லுங்கள் ப்ரோ. ஆ
தண்ணியே இல்லை சுத்தமா.
சரி, கொஞ்சோண்டு ஊற்றி வாடி. ரெண்டு பேர் லைவில் இருக்கீங்க, வாங்க. உங்கள் எப்படி சொல்கிறது, ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க இருக்காங்க. உங்கள் நம்பர் என்ன சொல்லுங்கள், உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
மூணு வெஸ்டியே ஃபைவ்.
அதேமாரி ஏதாவது டிரைவர் வேலைக்கு ஆள் வேணும்னா சொல்லுங்கள் ப்ரோ. கண்டிப்பாக சிஸ்டர். சிஸ்டர் கண்டிப்பாக கேட்குறேன் சிஸ்டர். ஓகே அஜய் ப்ரோ, உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்கிறேன் கடைக்கு. அப்படியே யாராவது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சவங்க என் ஃப்ரெண்டு இருந்தால் கூட சொல்கிறேன். அவங்கள்ட்ட சேலரி எவ்வளோ என்னன்னு நீங்கள் பேசிக்கிங்க. இது நான் இதுதான் நம்பர் சிஸ்டர். நம்பரே போடலையே, ஏம்மா அதை கீழே? லைவில் ரெண்டு பேர் இருக்கீங்க, வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. கீழே போடாத. ஆ ஐ அங்கே போ, அப்பாட்ட போய் காட்டு போ. அரிஞ்சு கொடு, அலசிட்டு அரிஞ்சு கொடு. இந்தா போய் எடுத்துகிட்டு போ. அங்கே பாரு ஆப்பிள் போ. அஜய் ப்ரோ லைவ்ல இருக்கீங்களா? யாரோ இன்னொருத்தவங்க சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்க. லைவு உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அஜய் ப்ரோ லைவ்ல இருக்கீங்களா? லைவ் முடிச்சுக்கலாமா? Bye sister. இதுதான் சிஸ்டர் என்னோட நம்பர்னு போட்டிருக்கீங்க. Bye sister. ஆனால் நம்பரே இல்லையே. எது நம்பருன்னு தெரியாமல் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்பர் கா என்ன நம்பர் காண்பிக்கவா? இல்லையா? இல்லையே ப்ரோ, நம்பரே காமிக்கலையே. மூன்று முறை பதிவு செய்து விட்டேன். மூன்று முறை பதிவு செஞ்சீங்களா? இல்லையே, எனக்கு ஒரு ந ஒரு நம்பர் கூட என்னோட லைவ் வந்து அப்பப்போ கட் ஆகுதுல்ல டவர் இல்லாமல். அந்த நேரத்துக்கு நீங்கள் அனுப்பியிருப்பீங்க. அதனால் எனக்கு எதுவும் காட்டல அஜய் ப்ரோ.
தண்ணி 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 குடி வா. அம்மா மணி ஒரு ரெண்டு இருக்குமா?
ம் பன்னெண்டரை தான் ஆகுது போ.
பன்னெண்டு இருக்குமா?
இப்போ தெரிகிறதா? இல்லையே ப்ரோ, நம்பர் போடாமல் நீங்கள் தெரியுதா தெரியுதா கேட்டால் எப்படி தெரியும்? இப்பயும் தெரியலையே. நீங்கள் எல்லாம் என்னோடய ஷார்ட்ஸ் இருக்குல்ல, அதில் போயிட்டு போடுங்க, நான் எடுத்துக்கிறேன். சத்தியமாக நம்பர் இதில் எதுவுமே தெரியல. நீங்கள் டைப் பண்ணி அனுப்புகிற இது மட்டும்தான் தெரியுது.
ஏய் ஏன் கத்துறா? Okay sister. நீங்கள் ஷார்ட்ஸ் இருக்குல்ல, அதில் போயிட்டு இப்போ லைவ் முடித்தோடனே எனக்கு போடுங்க. நான் எடுத்துகிட்டு அவங்கக்கிட்ட கொடுக்குறேன். வேணா அவங்க பேசிப்பாங்க. சேல்ரி எவ்வளோ என்னன்னு அவங்க பேசுவாங்க, நீங்கள் பேசிக்கிங்க. சரி அஜய் ப்ரோ, பாய். லைவ் முடிச்சுக்கலாம். நீங்கள் ஷார்ட்ஸில் போடுங்க. Okay sister. Okay bro. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. பாய் பாய்.